Hello friends, welcome to Dhanya Thanjavur சமையல். இன்றைக்கி ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பழைய சாதத்தில் எப்படி பக்கடா செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். பழைய சாதம் நிறையா மீந்துருச்சு. இதை வச்சு ஒரு பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து வடகமும் பாதி அளவு வந்து பக்கடாவும் தான் செய்ய போகிறேன். பழைய சாதத்தை வந்து நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பழைய சாதம் நான் எடுத்துக்கிட்டேன். அதை பிழிஞ்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு அது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பழைய சாதத்துக்கு ஒரு கப் கடலை மாவு கரெக்டாக இருக்கும். இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை, வாசத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். பழைய சாதங்கிறதுனால கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையோட தான் இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க, கரெக்டாயிரும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் பக்கடா வந்து நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா சூடாக்கி அதில் எப்பொழுதுமே நம்ம பக்கடா போடுற மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி இது போல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இது போல் பக்கடாவாக சேர்த்துட்டு நல்லா வந்து ஒன் சைடு நல்லா வேகட்டும். நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம பக்கடாவை திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்பவே கமகமன்னு வாசத்தோட சூப்பரான பக்கடா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மதியம் லஞ்சுக்கு வந்து சைடிஷாகவும் செஞ்சுக்கலாம், ஈவினிங் டைமில் டீ ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம். மீதம் இருக்கிற மாவையும் இது போல் பக்கடாவாக செஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு கிறிஸ்பியான சூப்பரான பக்கடா ரெடி ஆயிடுச்சு. பழைய சாதத்தில் தான் செஞ்சோங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு அதிக நேரம்னா தேவைப்படாது. கம்மியான நேரத்தில் கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸை வச்சு சூப்பரான டேஸ்டியான பக்கடா நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதை வந்து லஞ்சுக்கு சைடிஷாகவும் வச்சுக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த பழைய சாதத்தில் செஞ்ச கிறிஸ்பியான பக்கோடாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறந்தா மறந்துடாதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.